நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
பிரதமர் மோடி பேசியிருப்பது அவரது சிந்தனையில் நிறைந்திருக்கும் ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. காலம் காலமாக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ மதவெறி கும்பல் இந்தியாவின் பன்முகத்தன்மையை சீர்குலைத்து இந்து ராஷ்டிரம் அமைக்க முனைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவேதான் ஆர் எஸ் எஸ் தொட்டிலில் வளர்ந்த நரேந்திர மோடி நாட்டின் பிரதமர் என்ற உயர்ந்த இடத்திற்கு வந்த பிறகும் தனது ரத்த அணுக்களில் ஊடுருவியுள்ள முஸ்லிம் வெறுப்பை கக்கியுள்ளார். இதுவும் கடும் கண்டனத்திற்குரியது என வைகோ தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பல்வேறு இடங்களில் வெப்ப அலை வீசி வருகிறது. ஏப்ரல் மாதம் தொடங்கியதிலிருந்து வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரித்தது. இந்நிலையில் அதிகபட்ச வெப்பநிலையில் இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தை சேலம் பிடித்துள்ளது. நேற்று சேலத்தில் நூத்தி எட்டு புள்ளி பதினான்கு டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நேற்று ஆந்திர மாநிலம் அனந்தபூரில் நூற்றி பத்து புள்ளி மூன்று டிகிரி, ஒடிசா மாநிலத்தில் நூத்தி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மக்களுக்காக ஏதும் செய்யவில்லை. உண்மையான பிரச்சனையில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புகிறார். விலைவாசி உயர்வு மக்களை பாதிக்கும் பிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பிரதமர் தவறிவிட்டார். அதற்கு பதிலாக பொருத்தமற்ற விஷயத்தில் கவனம் செலுத்துகிறார். பாஜக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது என பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். பிரதமர் மோடி தனது கோடீஸ்வர நண்பர்களுக்கு தள்ளுபடி செய்த பதினாறு லட்சம் கோடியில் என்னென்ன செய்திருக்கலாம் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். அதில் இந்த பதினாறு லட்சம் கோடி பணத்தை வைத்து பதினாறு கோடி இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் சம்பளத்துடன் வேலை கொடுத்திருக்கலாம். பதினாறு கோடி பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் உதவித்தொகை வழங்கியிருக்கலாம். இந்திய ராணுவத்தின் மூன்று ஆண்டுகளுக்கான செலவை செய்திருக்கலாம். இருபது ஆண்டுகளுக்கு ஒட்டுமொத்த நாடுக்கும் ரூபாய் நானூறுக்கு கேஸ் சிலிண்டர்கள் கொடுத்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். விவிபாட் வழக்கு தொடர்பாக சந்தேகங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை சந்தித்து பேசினார். இந்த பயணத்தின் போது பாகிஸ்தானும் ஈரானும் எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. இந்நிலையில் ஈரானுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டால் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கிரிக்கெட்டில் சுவாரஸ்யங்களை கூட்டுவதற்காக புது புது விதிகள் அறிமுகம் செய்யப்படுகிறது. தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இம்பாக்ட் பிளேயர் விதியால் ஆல்ரவுண்டர்ஸ்கள் பாதிக்கப்படுவார்கள் என எல் எஸ் ஜி அணியின் ஆலோசகர் ஆடம் வோக்ஸ் தெரிவித்துள்ளார்.